ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்டி கலர் பேஸ்கெட் எப்படி பின்னுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒயர் கூட போட்டுட்டு மீதி இருக்கிற ஒயரை வச்சு எல்லா கலரும் கலந்து போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதை மாதிரி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மேலே பொடி போட்டு அர்ச்சனை கூட மாதிரியும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலான ஒயரம் தான் இருக்கும். இப்போ இது எப்படி பின்னுறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ நான் ஸ்கேல் அளவில் நாலு அடிக்கு ஒயர் இது மாதிரி அளந்துக்கிறேன். இது மாதிரி நாலு அடிக்கு எல்லா ஒயரும் வந்து ஒரு ஒரு கலர்லேயும் நாலு நாலு ஒயர் நான் கட் பண்ணியிருக்கேன். மொத்தம் அஞ்சு கலர் க கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு அதே அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி ரன்னிங் ஒயரும் எடுத்து இதை மாதிரி நாட் போட்டுக்கணும். நான் இது வந்து ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு பட்டன் போட்டுட்டோம். போட்டுட்டு ரெண்டு ஈவனாக இருக்கான்னு இதை மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு சரியாக இல்லைன்னா நம்ம பட்டனை கொஞ்சம் சரி பண்ணி போட்டுக்கணும். இப்போ ரெண்டாவது ப ஒயரை ஜாயின் பண்ணுறேன். ஒரே கலர்லேயும் நம்ம நாலு ஒயரையும் ஜ ஒரே கலராக இருக்கிறத வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ அதையும் ஜாயின் பண்ணிவிட்டு சமமாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது பட்டன் போட்டோம். நம்ம சேனலில் நிறைய ஒயர் கூட வீடியோஸ், கிராஃப்ட் வீடியோஸ்லாம் போ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இப்போ வந்து நாலு பட்டனையும் போட்டுட்டேன், நாலு கலரு. அடுத்தது வே ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு கலரும் நம்ம கண்டினியூஸாக போடணும். இப்போ நான் இப்போ அந்த கலரையும் முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். இதே மாதிரி மாற்றி மாற்றி நம்ம நாலு நாலு ஒயர் தானே ஒவ்வொரு கலர்லையும் கட் பண்ணியிருக்கோம். அந்த நாலு நாலு ஒயருமே ஜாயின் பண்ணிடணும். மொத்தம் இருபது பட்டன்ஸ் வரும். இப்போ நாலாவது கலர் எல்லோ கலரு ஜாயின் பண்ணுறேன். இதுலேயும் நாலு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது பிங்க் கலரு. நமக்கு எவ்வளோ அகலம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒயரை ஜாயின் பண்ணிக்கலாம். ஒயரை இன்னும் அதிகமாக வேணும்னா நான் நாலு அடிக்கு கட் பண்ணியிருக்கேன், அஞ்சு அடிக்கு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட் ஒயர் அளவுக்கே மெஷர்மெண்ட் பண்ணி ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். இதுக்கு வந்து ஒரு அரை ரோல் அளவுக்கு ஒயிட் கலரு ஒயர் தேவைப்படும். நம்ம எந்த கலரை எடுத்துக்கிறோமோ அதே எடுத்துக்கலாம். இப்போ ஒயிட்டுன்னு இல்லாமல் வேறு கலர்னாலும் கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ரெண்டாவது மேலே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு ஜாயின் பண்ணுறேன், பட்டன்ஸ் போடுறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி முன்னாடி விட்டுட்டு பட்டன்ஸ் போடணும். இப்போ அடுத்தது நம்ம இதை மாதிரி கண்டினியூ பண்ணிகிட்டே வரணும்.
இப்போ ரெண்டு ஒயர் இதை மாதிரி டைட்டாக இழுத்துட்டு நம்ம பட்டன் போடணும். நம்ம எல்லாமே போட்டுட்டு போனதுனால லூஸாக இருக்கும். பட்டன் போடும்போது இழுத்து விட்டுட்டு போடணும். அப்போ தான் கூட லூஸாக இல்லாமல் இருக்கும். இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு நாலு பட்டன். இது மாதிரி இது ஃபுல்லாமே நம்ம போட்டுட்டு வரணும். இப்போ ரெண்டாவது லைனில் லாஸ்ட் பட்டன் போடுறேன். இதை முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை லாஸ்ட் ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். இப்போ இந்த ஒயரையும் கட் பண்ணியாச்சு, ரன்னிங் ஒயரு. இதே மாதிரி நம்ம மேலேயும் இந்த நான் சென்டர் ஒயர் not போட்டிருக்கேன் பாருங்கள். மேலே மூணு லைன், கீழே நாலு லைன் போடணும். மொத்தம் ஏழு லைன் அடி வரும். இப்போ பாருங்கள், நான் ஏழு லைன் அடி போட்டுட்டேன். போட்டுட்டு குச்சியும் சொருகிட்டேன் உள்ளார. இப்போ ரன்னிங் ஒயரை எடுத்துட்டு கொஞ்சோண்டு சொருகிறதுக்கு விட்டுட்டு மடிச்சுட்டு நம்ம பட்டன் போட ஆரம்பிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பட்டன் போடுறேன். ஃபுல்லாமே இதில் ஒயிட் கலர் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரன்னிங் ஒயரு. இப்போ அதை வச்சு போட்டுட்டு வரணும் கண்டினியூவாக. இப்போ ஒரு கலர் அளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இதை கண்டினியூஸாக நம்ம போட்டுகிட்டே வரணும். இப்போ இது ஃபுல்லாமே நம்ம போடணும். இப்போ லாஸ்ட்டு பட்டன் போட போகிறேன். போட்டுட்டு நம்ம கார்னர் திருப்பணும். பாருங்கள், இது ஃபுல்லாமே போட்டாச்சு. ரன்னிங் ஒயரை அடுத்து ஃப வர அடுத்த லைனில் வர ஃபஸ்ட்டு பட்டன் நம்ம போ இழுத்து போட்டோம்னா மூளை திரும்பிக்கும். அந்த இடத்துல ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும் நமக்கு. நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு ஃபுல்லாமே சுற்றி பின்னிட்டு வரணும், அவ்வளோதான். இந்த கார்னரில் மட்டும் நமக்கு கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி வரும், ஏன்னா கார்னர் திருப்புறதுனால. இப்போ ரெண்டாவது கார்னர் திருப்பியாச்சு. இதே மாதிரி நம்ம நான் நாலு சைடும் திருப்பிடணும். இந்த பாருங்கள், இங்கே திருப்பியாச்சு, இங்கே அதே மாதிரி இந்த சைடு வரைக்கும் கொண்டு வரணும். இப்போ நான் ஃபுல்லாமே நாலு கார்னரையும் திருப்பிட்டு நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. இந்த லாஸ்ட் பட்டன் போடுறேன்.
இதை போட்டுட்டு நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு நம்ம ஏற்கனவே போட்டிருக்க பட்டனை லூஸ் பண்ணி விட்டுக்கணும். ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு ஏற்கனவே போட்டிருக்க பட்டனை இது மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டு அந்த ஒயரை மேலே எடுத்து மேலே வந்து ரன்னிங் ஒயரை உள்ளார இன்சர்ட் பண்ணணும். அது மேலே போகிற ஒயரை அந்த ஒயருக்குள்ளார விட்டு எடுக்கணும். எடுத்தால் நமக்கு ஏணிப்படி முடிச்சு கிடைக்கும். ஒயரை டைட் பண்ணால் இப்போ போட்டாச்சு. அந்த ஒயரை வந்து நம்ம பின்பக்கமாக எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சோண்டு சொ ஒயர் விட்டோம்ல, அதை சொருகிடணும் உள்பக்கமாக. இப்போ இது ஃபுல்லாமே சொருகி முடிச்சாச்சு. ரன்னிங் ஒயரை மேலே எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டதுக்கும் அடுத்த பட்டன்லேருந்து அடுத்த ஒயர்லேருந்து பட்டன்ஸ் போட்டுட்டு வரணும். நம்ம பிங்க் கலரோட முடித்தோம். அடுத்து எல்லோ கலர்லேருந்து பட்டன் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பின்னாடி மடிஞ்சு வருது பாருங்கள். இப்போ கண்டினியூஸாக நம்ம பட்டன் போட்டுகிட்டே வரணும். கொஞ்சம் இழுத்து பட்டன்ஸ்லாம் போடணும். அப்போ தான் கூடை வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இது மாதிரி ஃபுல்லாக நம்ம போட்டுகிட்டே வரணும் சுற்றி. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டு காமிக்கிறேன். நம்ம நார்மல் நாட்டு தான் போடுறோம், அதனால் இதே மாதிரி நம்ம சுற்றி போட்டுகிட்டே வர வேண்டியதான். ஒரே ரன்னிங் ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லா ஒயர் மேலே போகிற ஒயர் எல்லாத்துலேயும் நம்ம சேர்த்து நாட் போட்டுகிட்டே வரணும். இந்த சைடில் மட்டும் ஒயிட் கலர் ஒயராக தான் வரும் நமக்கு ரெண்டு சைடுலேயும். இப்போ நான் ஓரளவுக்கு போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாமே ஓரளவுக்கு போட்டு முடிச்சிட்டேன். இப்போ சொருகிற அளவுக்கு மட்டும்தான் ஒயர் கொஞ்சோண்டு இருக்குது. இப்போ நான் அதை சொருகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ சொருகியாச்சு. நம்மளோட பேஸ்கெட் ரெடி ஆகிட்டு நம்ம இதை மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கலாம். இதில் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம புடி போட்டு கூட நம்ம பூஜை கூடையாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மேலே வந்து உயரம் வந்து பதினாலு பட்டன்ஸ் வரும். அகலம் வந்து நம்ம ஏழு பட்டன்ஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.